சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம்.
நவம்பர் 7. தத்தெடுப்பா பெற்றெடுப்பா? நான் உங்களுடையதை அல்ல, உங்களையே தேடுகிறேன். 2 கொரிந்தியர் 12:14. மிஷனரி இயக்கங்கள் வேகமாக செயல்பட்டு வரும் இந்த நாட்களில் சபைகளில் காணப்படும் சில பரிதாப நிலைகளை தொடர்ந்து பார்ப்போம். செலுத்துவோர் பலர், செல்லுவோரோ சிலர். ஊழியரை விட ஊதியத்திற்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்து விட்டோமோ என்று அஞ்சுகிறேன். நமது முதற் கடமை பணம் செலுத்துவது அல்ல, கனம் செலுத்துவது. யார் போவார்? 20 ஆண்டுக்கு முன்னர் அநேக இளைஞர் மிஷனரி பணிக்காய் முன்வந்தனர். ஆனால் தற்போது ஊழியர் எண்ணிக்கை சடிதியாய் குறைந்து காணிக்கையோ படிப்படியாய் ஏறிவிட்டது. நீ போ அல்லது யாரையாவது அனுப்பு என்ற மிஷனரி சவாலை தவறாய் புரிந்துள்ளோம். முதலாவது போக எத்தனிக்க வேண்டும். போக முடியாத இடங்களுக்குத்தான் பிறரை அனுப்ப வேண்டும். தம்பி தங்காய், உனக்கு ஊழிய அழைப்பு இல்லையா? மத்தேயு 28:19, ரோமர் 10:14 போன்ற பகுதிகளை உன் வேதத்தில் வாசிக்கும் போது மேலிருந்து ஒரு துனி உன் செவிகளில் விழவில்லையா? உன்னை சூழ கிறிஸ்தற்ற ஆயிரம் ஆயிரம் பேரை காணும் போது உன்னை சுற்றிலுமிருந்து ஒரு குரல் உனக்கு எட்டவில்லையா? யாருமே மீட்பின் அன்பை அறிவிக்காததினால் வினாடிக்கு வினாடி கிறிஸ்தற்ற நித்தியத்திற்குள் ஆயிரங்கள் கடந்து செல்கிறதை எண்ணும் போது கீழிருந்து ஏறி வரும் துனி ஒன்றை நீ கேட்கவில்லையா? ஒவ்வொரு மிஷனரி சவாலை கேட்டுவிட்டு தலை வணங்கி ஜெபிக்கும் போதும், உன் உலக வேலையில் அதிருப்தி அதிகரிக்கும் போதும், உன் உள்ளத்தை பரிசுத்த ஆவியானவர் கலக்கும் போதும் உனக்கு உள்ளிருந்து அழைக்கும் ஒரு சத்தத்தை நீ கேட்கவில்லையா? தத்தெடுப்போர் பலர், பெற்றெடுப்போரோ சிலர். மிஷனரிகளை கருத்தாய் தாங்க முன்வந்த சபைகளுக்காய் மிஷனரி நிறுவனத்தார் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் சரியாய் சொல்ல போனால் இது தத்தெடுத்தல் தான். இதுவே நமது லட்சியமாகிவிடக் கூடாது. முதல் மிஷனரிகளை அனுப்பின அந்தியோக்கியா சபை நமக்கு நல்ல முன்மாதிரி. அப்போஸ்தலர் நடபடிகள் 13:1-3 வரை. இச்சபையினால் மிஷனரிகளாக அனுப்பப்பட்ட பவுலும் பர்னபாவும் அதே சபையின் உறுப்பினர்களாயிருந்தே பிரித்தெடுக்கப்பட்டனர். சபை போதகர்களுக்கு எனது வேண்டுகோள், உங்கள் பிரசங்கங்களில் போதிய மிஷனரி கருத்துக்களை சேருங்கள். பிள்ளைகளுக்கும் வாலிபருக்கும் மிஷனரி கதைகளையும் சரித்திரங்களையும் போதிக்க ஞாயிறு பள்ளி ஆசிரியர்களை ஊக்குவியுங்கள். மிஷனரி தலைவர்களையும் மிஷனரிகளையும் மாத ஒரு முறையாவது அழைத்து சபையோருக்கு பணிக்களத்தில் உள்ள பணியாளர் பஞ்சத்தை பகிர குழுக்களை ஊழிய களங்களுக்கு அனுப்பி வையுங்கள். உங்கள் சபையிலிருந்தே இத்தனை மிஷனரிகளை இந்த நாளுக்குள் அனுப்பிவிட வேண்டும் என்கிற குறியோடு செயல்படுங்கள். அப்பொழுது தத்தெடுப்பதற்கும் பெற்றெடுப்பதற்கும் உள்ள வேறுபாட்டை கண்டு